வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நாஞ்சில் மாநகரம் நாகர்கோவில் நடிகர் திலகத்தின் கோட்டை. கோலிவுட்டை பொறுத்தவரை நாகர்கோவில் ஒரு பி சென்டர். எதிரிகளை உதிரிகளாக்கி சவால் சவால் என சவால் விட்டவர்களின் சவால்களையெல்லாம் சமாளித்து தவிடு பொடியாக்கி வெற்றி கண்டு எதிர்ச்சவால் விட்டு சாதனைகளின் உச்சம் தொட்ட சக்கரவர்த்திக்கு சீரோடும் சிறப்போடும் என்றென்றும் வெண் சாமரம் வீசும் புண்ணிய ஸ்தலம் நாகர்கோவில். இத்தகைய திருத்தலத்தில் அமைந்துள்ள ராஜேஷ் திரையரங்கில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் ராஜாங்க சாதனைகளை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நாகர்கோவில் ராஜேஷ் திரையரங்கில் வெளியான நடிகர் திலகத்தின் திரைப்படங்களும் ஓடிய நாட்களும். ஒன்று ஞான ஒளி, வெளியான தேதி பதினொன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு, ஓடிய நாட்கள் ஐம்பத்தைந்து நாட்கள். இரண்டு தர்மம் எங்கே, வெளியான தேதி பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு, ஓடிய நாட்கள் முப்பத்தி நான்கு. மூன்று தவப்புதல்வன், வெளியான தேதி இருபத்தி ஆறு எட்டு எழுபத்தி இரண்டு, ஓடிய நாட்கள் முப்பத்தி நான்கு. நான்கு வசந்த மாளிகை, இருபத்தி ஒன்பது ஒன்பது எழுபத்தி இரண்டு, ஓடிய நாட்கள் அறுபத்தி ஒன்பது. ஐந்து நீதி, ஏழு பனிரெண்டு எழுபத்தி இரண்டு, ஓடிய நாட்கள் ஐம்பது. ஆறு ராஜராஜ சோழன், முப்பத்தி ஒன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, ஓடிய நாட்கள் அறுபத்தி ஒன்பது. ஏழு எங்கள் தங்கராஜா, பதினஞ்சு ஏழு எழுபத்தி மூன்று, ஓடிய நாட்கள் நூத்தி இரண்டு நாட்கள். எட்டு கௌரவம், இருபத்தி அஞ்சு பத்து எழுபத்தி மூன்று, ஓடிய நாட்கள் ஐம்பத்தி மூன்று நாட்கள். ஒன்பது சிவகாமியின் செல்வன், வெளியான தேதி இருபத்தி ஆறு ஒன்று எழுபத்தி நான்கு, ஓடிய நாட்கள் ஐம்பது. பத்து வாணிராணி, பனிரெண்டு நான்கு எழுபத்தி நான்கு, ஓடிய நாட்கள் ஐம்பது. பதினொன்று அவன்தான் மனிதன், பதினொன்று நான்கு எழுபத்தி ஐந்து, ஓடிய நாட்கள் அறுபத்தி மூன்று. பனிரெண்டு மன்னவன் வந்தானடி, வெளியான தேதி இரண்டு எட்டு எழுபத்தி அஞ்சு, ஓடிய நாட்கள் ஐம்பத்தி ஆறு நாட்கள். பதிமூன்று அன்பே ஆருயிரே, வெளியான தேதி இருபத்தி ஏழு ஒன்பது எழுபத்தி அஞ்சு, ஓடிய நாட்கள் இருபத்தி ஏழு. பதினான்கு டாக்டர் சிவா, வெளியான தேதி இரண்டு பதினொன்று எழுபத்தி அஞ்சு, ஓடிய நாட்கள் நாற்பது. பதினைஞ்சு உனக்காக நான், வெளியான தேதி பனிரெண்டு ரெண்டு எழுபத்தி ஆறு, ஓடிய நாட்கள் இருபத்தி ஒன்பது. பதினாறு சத்தியம், வெளியான தேதி ஆறு அஞ்சு எழுபத்தி ஆறு, ஓடிய நாட்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள். பதினேழு உத்தமன், வெளியான தேதி இருபத்தி அஞ்சு ஆறு எழுபத்தி ஆறு, ஓடிய நாட்கள் அறுபத்தி மூன்று நாட்கள். பதினெட்டு சித்ரா பௌர்ணமி, இருபத்தி இரண்டு பத்து எழுபத்தி ஆறு, ஓடிய நாட்கள் இருபத்தி எட்டு நாட்கள்.
பத்தொன்பது அண்ணன் ஒரு கோயில் வெளியான தேதி பத்து பதினொன்று எழுபத்தி ஏழு, ஓடிய நாட்கள் அறுபத்தி ஓரு நாட்கள். இருபது அந்தமான் காதலி வெளியான தேதி இருபத்தி ஆறு ஒன்று எழுபத்தி எட்டு, ஓடிய நாட்கள் ஐம்பத்தி ஓரு நாட்கள். இருபத்தி ஒன்று என்னை போல் ஒருவன் வெளியான தேதி பதினெட்டு மூணு எழுபத்தி எட்டு, ஓடிய நாட்கள் ஐம்பது. இருபத்தி இரண்டு திரிசூலம் வெளியான தேதி இருபத்தி ஏழு ஒன்று எழுபத்தி ஒன்பது, ஓடிய நாட்கள் எழுபத்தி ஏழு. இருபத்தி மூன்று கவரிமான் வெளியான தேதி பதினான்கு நான்கு எழுபத்தி ஒன்பது, ஓடிய நாட்கள் நாற்பத்தி எட்டு. இருபத்தி நான்கு பட்டாக்கத்தி பைரவன் வெளியான தேதி பத்தொன்பது பத்து எழுபத்தி ஒன்பது, ஓடிய நாட்கள் நாற்பத்தி இரண்டு. இருபத்தி அஞ்சு வெற்றிக்கு ஒருவன் வெளியான தேதி எட்டு பன்னிரண்டு எழுபத்தி ஒன்பது, ஓடிய நாட்கள் இருபத்தி ஏழு. இருபத்தி ஆறு ரிஷிமூலம் வெளியான தேதி இருபத்தி ஆறு ஒன்று எண்பது, ஓடிய நாட்கள் ஐம்பத்தைந்து நாட்கள். இருபத்தி ஏழு தர்மராஜா வெளியான தேதி இருபத்தி ஆறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஓடிய நாட்கள் முப்பத்தி நான்கு நாட்கள். இருபத்தி எட்டு யமனுக்கு யமன் வெளியான தேதி முப்பது அஞ்சு எண்பது, ஓடிய நாட்கள் பதினஞ்சு. இருபத்தி ஒன்பது ரத்தபாசம் வெளியான தேதி பதினாலு ஆறு எண்பது, ஓடிய நாட்கள் நாற்பத்தி ஒரு நாட்கள். முப்பது மோகன புன்னகை வெளியான தேதி பதினான்கு ஒன்று எண்பத்தி ஒன்று, ஓடிய நாட்கள் பதினான்கு. முப்பத்தி ஒன்று சத்திய சுந்தரம் வெளியான தேதி இருபத்தி ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஓடிய நாட்கள் இருபத்தி ஏழு. முப்பத்தி இரண்டு அமரகாவியம் வெளியான தேதி இருபத்தி நான்கு நான்கு எண்பத்தி ஒன்று, ஓடிய நாட்கள் இருபத்தி எட்டு. முப்பத்தி மூன்று வா கண்ணா வா வெளியான தேதி ஆறு ரெண்டு எண்பத்தி ரெண்டு, ஓடிய நாட்கள் முப்பத்தி நான்கு. முப்பத்தி நான்கு வசந்தத்தில் ஒரு நாள் வெளியான தேதி ஏழு அஞ்சு எண்பத்தி இரண்டு, ஓடிய நாட்கள் பதினான்கு. முப்பத்தி அஞ்சு சந்திப்பு வெளியான தேதி பதினாறு ஆறு எண்பத்தி மூன்று, ஓடிய நாட்கள் அறுபத்தி எட்டு நாட்கள். முப்பத்தி ஆறு வாழ்க்கை வெளியான தேதி பதினாலு நாலு எண்பத்தி நாலு, ஓடிய நாட்கள் ஐம்பத்தைந்து நாட்கள். முப்பத்தி ஏழு நாம் இருவர் வெளியான தேதி எட்டு மூன்று எண்பத்தி அஞ்சு, ஓடிய நாட்கள் பதினான்கு நாட்கள். முப்பத்தி எட்டு லட்சுமி வந்தாச்சு வெளியான தேதி ஒன்று பதினொன்று எண்பத்தி ஆறு, ஓடிய நாட்கள் இருபத்தி ஏழு நாட்கள். முப்பத்தி ஒன்பது மண்ணுக்குள் வைரம் வெளியான தேதி பன்னிரண்டு பன்னிரண்டு எண்பத்தி ஆறு, ஓடிய நாட்கள் ஐம்பது. நாற்பதாவது திரைப்படம் ஜல்லிக்கட்டு வெளியான தேதி இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, ஓடிய நாட்கள் ஐம்பத்தி நான்கு.
ஆக நாகர்கோவில் ராஜேஷ் திரையரங்கில் நடிகர் திலகத்துக்கு நூறு நாட்களை கடந்த காவியம் ஒன்று. ஒன்பது வாரங்கள் முதல் பதினான்கு வாரங்கள் வரை ஓடிய காவியங்கள் ஆறு. ஐம்பது நாட்கள் முதல் அறுபத்தி இரண்டு நாட்கள் வரை ஓடிய திரைப்படங்கள் பதிமூன்று. ஐந்து வாரங்கள் முதல் ஏழு வாரங்கள் வரை ஓடிய திரைப்படங்கள் எட்டு. ஐந்து வாரங்கள் வரை ஓடிய திரைப்படங்கள் பனிரெண்டு. ராஜேஷ் திரையரங்கில் வெளியான நடிகர் திலகத்தின் புதிய திரைக்காவியங்கள் மட்டும் இங்கே தொகுத்தளிக்கப்பட்டுள்ளன. ராஜேஷில் வெளியான முதல் நடிகர் திலகத்தின் திரைப்படம் மட்டுமல்ல, முதல் புதிய திரைப்படமே ஞான ஒளி திரைப்படம் தான். இருபதாம் நூற்றாண்டின் ஈடு இணையற்ற சாதனை காவியமான திரிசூலம் ராஜேஷ் திரையரங்கில் எழுபத்தி ஏழு நாட்கள் வெற்றிகரமாக ஓடிய பின்னர் யுவராஜ் அரங்கிற்கு ஷிப்ட் செய்யப்பட்டு அங்கே இருபத்தி எட்டு வெற்றி நாட்களை கண்டது. ஆக மொத்தம் திரிசூலம் நாகர்கோவிலில் நூத்தி ஐந்து வெற்றி நாட்கள். ரத்தபாசம் திரைக்காவியத்தை திரையிடுவதற்காக ராஜேஷில் இருந்து பதினைந்து நாட்களில் எடுக்கப்பட்ட யமனுக்கு யமன் யுவராஜுக்கு மாற்றப்பட்டு அங்கே முப்பத்தைந்து நாட்கள் ஓடி ஆக ஐம்பது நாட்கள் ஓடியது. எந்த ஒரு திரைப்படமும் பி சென்டர்களில் ஐந்து வாரங்கள் ஓடினாலே நல்ல ஹிட் படம் என்று அர்த்தம். ஐம்பது நாட்களை தொட்டாலோ சூப்பர் டூப்பர் ஹிட். ஒன்பது வாரங்கள் கண்டால் மகா மெகா ஹிட்.